மாவட்டத்தின் அகமுடையார்கள் ஒருங்கிணைப்பு கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள என் அன்பு உறவுகளே, மாமன்களே, மச்சான்களே, அண்ணன்களே, தம்பிகளே, சின்னம்மா, அக்கா, தங்கச்சி, மாணவர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகிறது மருது படை, வானதிரும் சேனைகளும் மருதோட எதிராளி மாண்டவர்கள் பல லட்சம். கையிலே வேல்கம்பு, காலிலே வீரத்தண்டை, நெற்றியில் பொட்டு வச்சு நீல வண்ண பட்டுடுத்தி, நிமிர்ந்த நடை நடந்து தோளிலே வலிமை கொண்டு துடியான வீரரடா, வீரர் குல மன்னனடா, எங்கள் வீரமருது பாண்டியடா, எங்கள் வீரமருது பாண்டியடா. என் அன்பு உறவுகளே, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற என் அன்பு இரத்த உறவுகளே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக ஓடோடிய கூட்டம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக ஓடிய கூட்டம், காங்கிரஸ் கட்சிக்காக ஓடிய கூட்டம், பாரதிய ஜனதாவிற்காக ஓடிய கூட்டம், இன்று என் அகமுடைய இனத்திற்காக, என் அகமுடைய இனத்தின் ஒற்றுமைக்காக, என் அகமுடைய இனத்தை வல்லரசாக மாற்றுவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். மாமன்னர் மருதுபாண்டியனுடைய வரலாறை பேசினாலே நம் ரத்தம் பீரிட்டு கொந்தளித்து இங்கே ஒரு பாசறையாக உருவாகும் என்பதில் ஐயமில்லை. என் அன்பு உறவுகளே, அவர்களுடைய வரலாற்றை பேசுவதற்கு இந்த ஒரு மேடை போதாது. நாம் அனைவரும் அதை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் நிறுவனர் அவர்கள் சொல்வது போல் மீனுக்கு நீஞ்ச கற்றுக் கொடுக்க வேண்டாம். நாம் இத்தனை ஆண்டுகளாக உங்கள் தந்தையின் வயது, உங்களின் வயது, நம் வயதை குறைத்துக் கொண்டிருக்கின்றோம். முக்குளம் முக்குளம் என்ற போர்வையில் மூழ்கடித்துக் கொண்டிருக்கின்றோம். என் அன்பு உறவுகளே, முக்குளத்திற்கும் நமக்கும் சம்பந்தமில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து.
முக்குளம் என்பது எந்த கசடையில் உள்ளது? தேவருக்கும் நமக்கும் சம்மந்தமில்லை. நாம் அகமுடைய இனம், தனிப்பட்ட இனம். நம்மை முட்டாளாக்கி மூடர்களாக்கி நம்மை குனிய வைத்து நம் மீது ஏறிக்கொண்டு அவர்கள் சவாரி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இங்கே வந்து இருப்பவர்கள் அகமுடையர்கள் மட்டும்தான் என்று நினைக்கின்றேன், அகமுடையர்களுக்கு பிறந்தவர்கள் மட்டும்தான் என்று நினைக்கின்றேன். நம்ம உறவுகளே, எதற்கு சொல்கின்றேன் என்றால், புலிக்கு பயந்தவன் எல்லாம் என் மேலே படுத்துக்கொள் என்று, புலிக்கு பயந்தவன் எல்லாம் என் மேலே படுத்துக்கொள் என்று பிரச்சனைகள் வரும்பொழுது நன்றாக சிந்திக்க வேண்டும் என் அன்பு உறவுகளே. பிரச்சனைகள் வரும்போது நாம் முக்குளம், நாம் தேவர் இனம், நாம் எல்லாம் ஒரே குலம் என்று நம்மை கூட்டிக் கொண்டு, நம்மை கொடியை பிடித்துக் கொண்டு, இந்த கூட்டத்தை காண்பித்துக் கொண்டு நம்மை இன்று வரை அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் அடிமையாக்கி கொண்டிருக்கிறது உண்மை. நான் உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்ல உண்மையாகவே கடமைப்பட்டுள்ளேன். நாம் அகமுடையராக வாழ வேண்டும். அகமுடையராக பிறந்தோம், அகமுடையராக வாழ்வோம், அகமுடையராக வீழ்வோம் என்பதுதான் நம்முடைய குறிக்கோள். கள்ளருக்கு எம்பிசி இருக்கிறது, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல். மறவருக்கு எம்பிசி இருக்கிறது, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில். அகமுடையருக்கு உள்ளதா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எம்பிசி உள்ள பிள்ளைகள் 90-60 மார்க் எடுத்தாலே அவர்கள் நினைக்கக்கூடிய எல்லைக்கு செல்ல முடியும். நம்முடைய பிள்ளைகள் 200 மார்க், 190 மார்க் எடுத்தால் கூட நாம் நினைக்கும் எல்லைக்கு செல்ல முடியாது. காரணம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் நாம் சேர்க்கவில்லை என்பது உண்மை. இன்னும் நாம் முக்குளம் முக்குளம் என்று தெரியக்கூடாது. முக்குளம் சார்ந்த அமைப்புக்கு நாம் செல்லக்கூடாது. நான் உங்களிடம் ஒன்று கேட்கிறேன். மூவேந்தர் முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பு உள்ளது. அதனுடைய நிறுவனர் தலைவர் அகமுடையார். அவர் என்று போராடி இருக்கிறார்? அகமுடையருக்கு எம்பிசி வேண்டும் என்று பேசியிருக்கிறாரா? முக்குளம் என்ற மருதுபாண்டியர் பிறந்த ஊரில் கூட மருதுவரை பற்றி அவர் பேசுவதில்லை. எதற்கு நாம் அந்த கட்சியில் இருக்க வேண்டும்? மூவேந்தர் முன்னணி கழகம் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. பாண்டியார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் என்றாவது அகமுடையருக்கு எம்பிசி வேண்டும் என்று போராடுகிறாரா? இல்லை ஒரு துண்டுகளை கூட தூக்கி இருக்கிறாரா? நாம் சிந்திக்க வேண்டும். எதற்கு நாம் அந்த முக்குலத்தோர் அமைப்பில் நாம் இருக்க வேண்டும்? எத்தனையோ அமைப்புகள், முக்குலத்தோர் அமைப்பு, மூவேந்தர் முன்னேற்ற கழகம் என்று மூவேந்தர் பாசறை என்று வைத்திருக்கிறார்கள். அங்கே போடுகிறார்கள். முத்துராமலிங்க தேவர் அவர்களை அங்கே பெரிய படமாக போட்டுவிட்டு மருதுபாண்டியரை சிறியதாக. யார் முன்னோடி? 1200 சில்லறை பிறந்த மாமன்னர் மருதுபாண்டியர் எங்கே? 1905ஆம் ஆண்டு பிறந்த முத்துராமலிங்க தேவர் எங்கே? நண்பர்களை சிந்திக்க வேண்டும்.
இந்திய மண்ணிற்காக, இந்திய நாட்டுக்காக முதல் போர் முழக்கமிட்ட மாமன்னன் மருதுபாண்டியன் எங்கே? மற்ற தலைவர்கள் எங்கே? நம் நாட்டிற்காக, இந்த திரு நாட்டிற்காக, இந்த மண் என் மண் எனக்கே சொந்தம் என்று போர் முழக்கமிட்டு திண்டுக்கல் தீபகற்ப பிரகடனம் என்ற முதல் சுதந்திர போர், முதல் இந்திய சுதந்திர போரை ஆரம்பித்தவர் என் பாட்டன் முப்பாட்டன் மாமன்னன் மருதுபாண்டியன். சிப்பாய் 1801ஆம் ஆண்டு திண்டுக்கல் தீபகற்ப பிரகடனம் என்று அறிவிக்கிறார். அதுதான் முதல் இந்திய சுதந்திர போர், தெரிந்து கொள்ள வேண்டும். சிப்பாய் கழகத்தை தான் முதல் இந்திய சுதந்திர போராக பிரகடனம் செய்திருக்கின்றார்கள். வரலாறு மாமன்னர் மருதுபாண்டியருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. 1857 சிப்பாய் கழகம், 1801 மருதுபாண்டியர் திண்டுக்கல் தீபகற்ப பிரகடனம், அதுதான் முதல் உலக சுதந்திர போர். எல்லாருமே அப்ப வந்து தனித்தனியா தமிழ் சங்கம் நடத்திட்டு இருந்த காலகட்டத்தில் வீர சங்கம் என்று அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி இன்று அகில இந்திய அகமுடையார் மகாசபை அனைத்து அகமுடையர்களையும் ஒன்று திரட்டி ஒரு குடையின் கீழ் வருவதற்கு இரவு பகல் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறோமே. அதுபோல் அன்றே என் பாட்டன் மாமன்னன் மருதுபாண்டியர் வீர சங்கம் என்று அமைப்பை நிறுவி ஒற்றுமையுடன் வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டு தன் உயிரை தூக்கு கயிறு முத்தமிட்டு ஏற்றுக்கொண்ட என் மாமன்னர் மருதுபாண்டியன் எங்கே? தேசிய தலைவர் என்று பிரகடனம் செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் நாட்டிற்காக உயிர் விட்டார்களா? நாட்டிற்காக எங்கே போரிட்டார்களா? உண்மையாகவே வேதனையாக இருக்கின்றது என் அன்பு உறவுகளே. இதற்கெல்லாம் காரணம் நாம் தான், வேற யாரும் இல்லை, நாம் தான் அதற்கு காரணம். மூடத்தனமாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். என் அன்பு உறவுகளே, அடுத்து வரக்கூடிய நம் சந்ததிகளின் கல்வி தரம், பொருளாதாரம் உயர வேண்டுமானால் நம் அகமுடையர் சமுதாயத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இந்த அரசு சேர்க்க வேண்டும். அதற்கு போராட வேண்டும். அதற்கு தாங்கள் அனைவரும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு ஒத்துழைக்க வேண்டும். மாமன்னன் மருதுபாண்டியர்களுக்கு, இந்த தேசியத்திற்காக உயிர் விட்ட மாமன்னன் மருதுபாண்டியர்களுக்கு ஒரு பேனர் வைக்க அனுமதி இல்லை. ரத்தம் கொதிக்கிறது. சட்டம் எழுதின மாமன்னன் என்று அவருக்கு நாடெல்லாம் சிலைகள் வைக்கிறார்கள். இந்த நாட்டிற்காக உயிர்விட்ட மாமன்னர் மருதுபாண்டியருக்கு ஒரு சிலை வைக்க இந்த அரசுக்கு யோக்கியதை இல்லை.
எந்த அரசா இருந்தாலும் சரி, நான் எந்த அரசையும் தனிப்பட்ட முறையில் சொல்லல, ஒரு பேனர் வைக்கிறதுக்கு அனுமதி இல்லைங்க. இந்த நாடு எங்க போயிட்டு இருக்கு? நாட்டுக்காக உயிர் விட்ட மருதுபாண்டியனுக்கு பேனர் வைக்கலாம், வேற யாருக்கு இங்க பேனர் வைக்கணும்? அதற்கு நாம் துணிந்து போராட வேண்டும். இந்த அகில இந்திய அகமுடையார் மகா சபை என்ற ஒரு மாபெரும் அமைப்பிற்கு தாங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதில் உறுப்பினர்களாக சேர வேண்டும். இந்த தமிழகத்திலே 2,40,00,000 அகமுடையார்கள் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களை ஒரு குடையின் கீழ் இணைத்து இந்த அரசுக்கு நம் அகமுடையார் இனத்தை ஆதாரபூர்வமாக, நான் மேடையில் இல்லை சொல்றவன் இல்ல, செய்யறவன் தான் சேருவேன். ஆதாரபூர்வமாக இந்த அரசுக்கு நம் அகமுடைய இனத்தின் ஒற்றுமையையும் எண்ணிக்கையையும் தெரிவித்து 2016 நம் சமுதாயத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். அதற்காக நாம் உயிர் போகும் வரை நாம் போராட தயாராக இருக்க வேண்டும். வாழ்க மருது புகழ், வளர்க அகமுடைய சமுதாய ஒற்றுமை.